பொதுவாக கிச்சனில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைப்பது உங்களுக்கு கிச்சனில் உள்ள நெகட்டிவான நம்ம அதிர்வுகளை ஃபுல்லாக அது எடுத்துரும். அதே போல் நம்ம வந்து கிச்சனில் நீர் சிந்தவே கூடாது. நம்ம வந்து ஆனால் கிச்சனில் தான் நீர் சிந்துவோம். அந்த அந்த காலத்தில் கிச்சனில் நீர் சிந்துதல் கிடையாது. ஏன்னா கிச்சனில் உள்ள வந்து அவ நம்மளுக்கு சிங்கே கிடையாது. அந்த காலத்தில் அரிசி கழுவுன தண்ணினாலும் காய்கறி கழுவுன தண்ணினாலும் கொல்லப்புறத்துல தான் அந்த தண்ணியை ஊற்றுவோம். கிச்சனில் சிந்துற மாதிரி இருக்காது. அப்போ கிச்சனுங்கிறது பெண் பெண்ணுடன் நீர் சேர்ந்தால் மனசஞ்சலம் உள்ள உருவாகும், கர்ப்பப்பை ப்ராப்ளம் உருவாகும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் உருவாகும். பெண்ணை காக்க பிறந்தவர் தான் நம்ம பிள்ளையார். அதனால பிள்ளையார் வந்து பெண் எங்க ரொம்ப அதிகமாக ஆளுத்திறன் அதிகமாக இருக்கிற கிச்சன்ல தான். அவர் ஆளுமையே கிச்சன்ல தான் இருக்கும் பெண்ணுக்கு. அப்போ அந்த பெண்ணை ஆள பெண்ணை வந்து பாதுகாக்கக்கூடியவர் யார்? நம்மளோட பிள்ளையார். அதாவது அம்மாவின் அழுக்கிலிருந்து தோன்றியவர், அம்மாவுக்கு பாதுகாவலனாக வாயில் கா வாயில் கதவுல வந்து நின்றுக்கிட்டு சிவனையே உள்ள கூடாமல் தன் அம்மாவை பாதுகாத்தார். அதனால் பெண்ணை பாதுகாக்கக்கூடிய முழுமையான பொறுப்பு பிள்ளையாருக்கு உண்டு. அதனால் கிச்சனை வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமையல் எல்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் நான் சொல்லிட்டா தண்ணி அதிகமாக சிந்துதல் இருக்குது. நம்ம வந்து அந்த காலத்துல இருந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இருப்புகள் கிடையாது. நம்ம வந்து உணவுகள் வந்து சுட சுட பண்ணி சுட சுட சாப்பிடணுங்கிற தன்மை அதிகமாக இருக்குது. மூன்று நேரம் உணவுகள் மூன்று நேரம் பண்ணும்போது அவள் ஹீட்டின் உஷ்ணத்திலே இருக்கும்போது அவளுக்கு கோபத்தின் எல்லை அதிகமாக இருக்குது. அதனால் தன்னிலை இழக்கிறா. இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரே கடவுள் முக்க பிள்ளையார். அதனால் அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதுக்கு உடனே ஒரு விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை, ரெண்டு ஊதுபத்தி காமிச்சு சுற்றி எடுத்து அந்த மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் வச்சுட்டா போதும். இதுதான் அந்த கிச்சனில் நீங்கள் சமையல் செய்வதற்கு முன்னக்கூட்டி வெள்ளிக்கிழமை இது பண்ணுவது மிக அவசியம்.